வணக்கம் நண்பர்களே, இதுதான் வாழைக்காய் முல்லை செடி. இந்த செடி கொடி வகையை சார்ந்ததுங்க. பூக்கள் தினந்தோறும் பூக்குங்க. நல்ல வாசனையாக இருக்கும். மாலை 6-7 மணிக்கு பூக்குங்க. இதை கிழுவ வெளியில் எங்கள் வீட்டில் படர விட்டுருக்கோம். இதுக்கு தனியாக உரம் போடலாம் தேவையில்லைங்க. கீழே விழுகின்ற இலை சருகுகள் உரமாகிடும். எவ்வளோ அழகாக படர்ந்துருக்கு பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் வச்சிருக்கு. ஒரு நாள் விடாமல் தினமும் பூக்கும். சிறிய பதியமாக தான் வச்சுருந்தோங்க. இப்போ வேலி முழுவதும் படர்ந்து நல்லா பாருங்கள். எத்தனை பதியங்கள் விட்டுருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ பெரிய கிளைகள் கிளைச்சிருக்கு பாருங்களேன். கொடிகள் பாருங்கள், பெரிய பெரிய கொடிகளாக கீழேருந்து இதாகிருக்கு. ஒரு செடி தான் வச்சது, நிறைய கிளைச்சிருக்கு. ஒரே ஒரு சிறிய செடி தான் வச்சது.